Welcome to Amma's Kutty Kitchen.
Tamil புத்தாண்டு வர்றதுனால எல்லாரும் பூஜை ரூமை க்ளீன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச சில பூஜை ரூம் டிப்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை மாதிரி சாமி ஃபோட்டோலாம் வச்சுருந்தீங்கன்னா எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி விபூதியை எடுத்து ஃபோட்டோ மேலே போட்டு தேய்ச்சிங்கன்னா பளிச்சுன்னு போயிடும். இது மாதிரி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துருங்க. இது மாதிரி துணியை போட்டு நல்லா தொடச்சி எடுத்துடணும். இது மாதிரி தொடச்சிங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டு தெரியும், நல்லா பளிச்சுன்னு வந்துடும். பாருங்கள், முன்னாடிக்கு இப்போ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். துண்ணூறு போட்டு தொடச்ச பிறகு கொஞ்சமாக ரோஸ் வாட்டரை கிண்ணத்தில் ஊற்றி ஒரு துணியில் தொட்டு நல்லா புழிஞ்சிக்குங்க. இந்த கிளாஸு சைடில் உள்ள ஃப்ரேமெல்லாம் தொடச்சிங்கன்னா ஃபோட்டோவும் க்ளீனாக இருக்கும், அதே சமயத்தில் ஃப்ரேமும் வாசனையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பூஜை ரூமில் உள்ள பித்தளை சாமான்கள்லாம் எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு மிக்சிங் பவுலில் கொஞ்சமாக அரிசி மாவு, கட்டியாக கரைச்சி வச்ச புளி தண்ணி, கொஞ்சம் கல் உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ இதை மாதிரி பித்தளை சாமான் மேலே எல்லாத்தையும் தேய்ச்சிக்கங்க. இது மாதிரி தேய்ச்சி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் கழுவி வாஷ் பண்ணிடலாம். நார்மலாக எப்படி நம்ம சோப்பு போட்டு வாஷ் பண்ணுவோமோ அது மாதிரி வாஷ் பண்ணிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறின பிறகு வாஷ் பண்ணி நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். விளக்கியாச்சு. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். பூஜை ரூமு எப்போவுமே உங்களுக்கு கோயில் மாதிரி வாசனையாக இருக்கணும்னா இதை மாதிரி சந்தன ஃப்ளேவரில் கடையில் அத்தர் கிடைக்கும். இதை எடுத்து சாமி ரூமில் ஸ்க்ரீன் போட்டிருந்தாலும் ஒரு டவல் வச்சுருந்தாலும் அதில் இதை தேய்ச்சி விட்டுடுங்க. இதை மாதிரி துணியிலையோ ஸ்க்ரீன்லேயோ தடவிட்டு சாமி ரூமில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்போ சாமி ரூமை கிராஸ் பண்ணாலும் அந்த கோயிலோட வாசனை அப்படியே வரும்.
அடுத்த டிப்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி நேற்று கேட்ட கேள்விக்கான ஆன்சர் எல்லாருமே கரெக்டாக சொல்லியிருந்தீங்க. சின்ன சின்ன வண்ண குயில் எல்லாரும் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. வாழ்த்துக்கள். இன்னைக்கான கொஸ்டின் இந்த சைடில் வருது பாருங்க. இந்த படத்தில் உள்ள வார்த்தைகள் எல்லாம் கோத்திங்கன்னா ஒரு பாடல் வரும். அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி பூஜை டைம்லலாம் விளக்கில் எப்படி பூ வைக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி டபுள் சைடு டேப் எடுத்து இதை மாதிரி ரெண்டு சைடும் ஒட்டிடுங்க.
இதை மாதிரி மேலே உள்ள பேப்பரை பிச்சுட்டு உங்களுக்கு நான் ஒட்டி காமிக்கிறதுக்காக பிளாஸ்டிக் பூ எடுத்துருக்கிறேன். நீங்கள் உதிரி பூ எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதை மாதிரி சுற்றிலும் ஒட்டி விட்ருங்க. இதை மாதிரி ரெண்டு பக்கமும் ஒட்டி விட்டுட்டிங்கன்னா அழகாக இருக்கும். பாருங்கள், விளக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூஜை டைம்லலாம் இந்த மாதிரி பூ வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், விளக்கு நல்லா மங்களகரமாக ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சாமிக்கு பக்கத்தில் நெய்வேத்தியத்துக்கு தண்ணி வைப்போம். வெறுமனே தண்ணி மட்டும் வைக்காமல் துளசி இருந்தால் போட்டுக்குங்க, துளசி இல்லைன்னா ஒரு ஏலக்காவை நசுக்கி இதை மாதிரி போட்டுக்குங்க. இதை மாதிரி போட்டு அதுக்கப்புறமா நீர் விளாவுங்க, நல்லா வாசமாக இருக்கும். அடுத்தது நம்ம பூஜை பண்ணக்குள்ளே சூடம் சாம்பிராணிலாம் இந்த தூவக்காலில் தான் ஏற்றுவோம். அப்படி ஏற்றக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தூவக்காலில் ஃபுல்லாக கருப்பாயிடும். அது மாதிரி கருப்பாகாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி விபூதியை தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே சூடத்தை கொளுத்துனீங்கன்னா கருப்பே ஆகாது. நாங்கள் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி வர தமிழ் புத்தாண்டை மங்களகரமாக கொண்டாடுங்க. அம்மாஸ் குட்டி கிச்சனை லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.